2-3 நாளாக சில அரசியல் தலைவர்கள், சில பெரியவங்க, சீமான் மாதிரி ஒரு தலைவரை நாங்கள் பார்க்கல, சீமான் ஒரு தளபதி, அப்படி இப்படி அப்படின்னு சும்மா சீமானை புகழ்ந்துக்கிட்டு மக்களை ஏமாத்துற ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஜயலட்சுமி சீமான் அப்படின்ற கேஸ் என்ன அப்படின்னு தமிழ்நாடு மக்கள்கிட்ட போய் கேட்டா, சாமானிய மக்கள்கிட்ட ஜஸ்ட்டு ஒரு டீ கடையில் போய் ஒரு டீ கடையில் உட்காந்து என்னப்பா விஜயலட்சுமி சீமான் என்னப்பா அந்த வழக்கு அப்படின்னு கேட்டால் சாமானிய மக்கள் கூட விளக்கிடுவாங்க, துப்புவாங்க. இன்ஃபேக்ட் சீமானை 14 வருஷமாக அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறோம். அதுவும் இப்போ இந்த ஒரு சென்னை ஹைகோர்ட் ஒரு உத்தரவு கொடுத்துச்சு இல்லையா, இந்த கேஸ் என்னன்னு விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொன்ன அந்த பாயிண்ட்லேருந்து விசாரணை நடத்திட்டு நடத்திட்டு வெளியில் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்னை வந்து ஒரு கொச்சப்படுத்தின ஒரு விதம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அது மீடியா, தமிழ்நாடு மீடியா அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணி சீமானோட உண்மை முகத்தை அப்படியே காட்டினாங்க. நான் யாரோ கிடையாது, தமிழ் பொண்ணு. விஜயலட்சுமி அப்படின்னா விஜய் அண்ணனோட தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் விஜயோட தங்கச்சி இல்லையா அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் சத்யராஜ் சார் கூட நடிச்சிச்சுல, அதுக்கப்புறம் பிரபு சார் கூட நிறைய படம் படத்து நடிச்சிச்சுல, அதுக்கப்புறம் ராதிகாமாவோட தொடரெல்லாம் நடிச்சிச்சுல, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். என்னைய பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னா இல்லையா சீமானு, அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் கூட நீங்கள்லாம்.